கோவை கணபதி பாலம் அருகே உள்ள தனியார் கூட்டரங்கில் தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பாக இந்தியாவை முழு கூட்டரசாக்குக, சர்வாதிகார ஆளுநர் பதவி நீக்குக என்னும் தலைப்பில் சிறப்பு கருத்தரங்கம் மற்றும் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் தேசிய பேர் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கி. வெங்கட்ராமன் கலந்து கொண்டு கூறுகையில், இந்தியாவை பொறுத்தவரை ஆளுநர்களின் சர்வாதிகார போக்கு தொடர்ந்து நீடித்து வருகிறது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. எனவே முழு இந்தியாவையும் கூட்டரசாக்க வேண்டும். அதேபோல நம் நாட்டின் பன்முகத்தன்மையை மாற்றக்கூடாது. எனவே கூட்டரசு என்பது ஒரு நாட்டிற்கு மிகவும் முக்கியமானது என்பன உட்பட பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து பேசினார். மேலும் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கருத்தரங்கின் சிறப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இதில் நூல் வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது. தமிழ் தேசிய பேரியக்கம் கோவை மாவட்ட செயலாளர் பாலகுமாரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்ச்செல்வன் வரவேற்புரையாற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்துல் வகாப், தமிழர் முன்னணி பொதுச் செயலாளர் இமயம் சரவணன், புதிய தலைமுறை மக்கள் கட்சி தலைவர் கோபாலகிருஷ்ணன், தெய்வத்தமிழ் பேரவை அமைப்பாளர் காமராசு, நதிநீர் இணைப்பு பொறியாளர் வேலுசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவை முழுமையான கூட்டரசாக மாற்றுக, காலனி ஆதிக்கம் போல அமர்த்தப்பட்டிருக்கிற ஆளுநர் பதவியை ரத்து செய்க என்ற முதன்மை முழக்கத்தை முன்வைத்து தமிழ்த் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் இந்த கருத்தரங்கம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது கோவையில். இது கூட்டரசு கோட்பாட்டை விளக்கக்கூடிய ஒரு கருத்தரங்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக கடந்த மே 10ஆம் நாள் தஞ்சாவூரில் தமிழ்த் தேசிய பேரியக்கம் கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டை நடத்தியது. அதனுடைய தீர்மானங்களை, முதன்மை கோரிக்கைகளை விளக்கி பல்வேறு நகரங்களிலே நடந்து வருகிற கருத்தரங்கத்தின் தொடர்ச்சியாக கோவையிலும் நடக்கிறது. இந்த கூட்டரசு இப்போது இருப்பது என்பது ஏற்கனவே வரைவு குழுவினுடைய தலைவராக இருந்த அம்பேத்கர் அவர்களே ஒத்துக்கொண்டிருந்தபடி, பல்வேறு சட்ட வல்லுநர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறபடி, கூட்டாட்சி என்ற ஒரு தோற்றத்தில் இருக்கிற ஒற்றையாட்சி, எல்லா அதிகாரங்களும் இந்திய அரசின் கையில் தான் குவிக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்கள் ஒரு நகராட்சியை விட கீழான அதிகாரத்தை தான் பெற்றிருக்கின்றன என்ற நிலைதான் இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களிலும் அந்த சிக்கல் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறது.
கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது 1974இல் ராஜமன்னார் குழு அமைக்கப்பட்டு அதனுடைய பரிந்துரை என்பது தூசி படிந்து கிடக்கிறது. இன்னொரு இந்த தேர்தலுக்கான ஒரு நாடகம் போல தமிழ்நாடு அரசும் இந்த குழுவை அமைத்திருக்கிறது. இந்த குழுவினுடைய முதல் கருத்தரங்கம் நேற்றைக்கு சென்னையில் நடந்திருக்கிறது. அடுத்தடுத்து இவர்கள் என்ன பரிந்துரை செய்ய போகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் குறைந்தபட்சம் ஏற்கனவே ராஜமன்னார் குழு அறித்து இந்திய தமிழ்நாட்டு சட்டமன்றத்திலும் அன்றைக்கு இருந்த சட்ட மேலவையிலும் தீர்மானமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்திய அரசுக்கு அனுப்பப்பட்ட அந்த தீர்மானத்தில் முக்கியமான மூன்று செய்திகள் இருக்கிறது. ஒன்று, ஆளுநரை நீக்க வேண்டும் என்பதல்ல, ஆளுநர் பதவியையே நீக்க வேண்டும். கவர்னர்ஷிப் என்பதே கூடாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில ஆட்சியை இந்திய ஆட்சி குடியரசுத் தலைவர் வழியாக கலைக்கலாம் என்றிருக்கிற 356வது விதி, அதுபோல கலைப்பதற்கு அதிகாரம் கொடுக்கிற 365வது விதி, இது எல்லாம் நீக்கப்பட வேண்டும். கவர்னர் RN ரவியை நீக்க வேண்டும் என்பதல்ல, கவர்னர் என்ற பதவியே கூடாது என்ற கோரிக்கையை தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும். நேற்றைக்கு அந்த கருத்தரங்கத்தில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் நடந்திருக்கிற அந்த கருத்தரங்கத்தில் இது போல எல்லா மாநிலங்களும் குழுவை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்.